உதிக்கின்ற கதிரவன் உன்மலை ஒளிபட்டு செந்நிறம் பெறுகின்றான். உறங்கிய பறவைகள் சிறகுகள் விரித்தே பறந்திட எழுந்தன காண். உன்மலை உயர்மலை செம்மலை திருமலை நீயே தான் மலை. அண்ணாமலை என்றதும் பிறவிப் பிணி தீர்க்கும் ஆனந்தப் பெருமலை. உறங்குகிறாய் என்பது எங்களின் அறியாமை பெருந்தவம் செய்பவனே. உன்னில் இடப்பாகம் பெற்றனள் உமையம்மை உலகெல்லாம் இயக்குகின்றாள். மன்மதன் உன் தவம் கலைக்க வந்தாற் போல் நாங்கள் வரவில்லை ஐயா. உண்ணாமுலையுடன் நீ எழுந்து வரின் உள்ளம் குளிரும் ஐயா. சிறிது நேரம் நீ விழி திறந்தால் போதும் செழிப்புக்கும் செழிப்பு வரும்.